உங்களுடைய ஆதார் கார்டை ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரௌசரில் UIDAI அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ண வேண்டாம். இந்த லிங்க்லேயும் நம்ம வந்து ஆதார் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஆனால் 2-3 ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அது கீழே ஸ்க்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா மை ஆதார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். மை ஆதாரை கிளிக் பண்ண உடனே இதில் கெட் ஆதார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கெட் ஆதாரில் டவுன்லோட் ஆதார், இப்போ இதை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். டவுன்லோட் ஆதார் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆதார் நம்பரை நம்ம என்டர் பண்ண மாதிரி இருக்கும். அதாவது 12 இலக்க ஆதார் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த என்டர் கேப்சா அப்படிங்கிறதையும் டைப் பண்ணிங்க. ஒருவேளை கேப்சா உங்களுக்கு சரியாக தெரியலை அப்படின்னாலும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரீப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கேப்சா வந்து மாறும். கொடுத்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சென்டு ஓடிபி அப்படிங்கிற அந்த பட்டனை வந்து டபுள் டைம் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டைம் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது செலக்ட் ஆகும். செகண்ட் டைம் தான் உங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். இப்போ இது கட்டாயம் வந்து உங்கள்கிட்ட அந்த ஆதார் கார்டு எந்த மொபைல் நம்பரோட லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் கிளிக் பண்ணியிருக்கோம், ஆனால் சென்ட் ஆகலை. செகண்ட் டைம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆகும். இப்போ இந்த ஓடிபி சென்ட் ஆனதுக்கப்புறம் அது கீழே வந்து டியூ மாஸ்க்டு ஆதார்னு கேட்கும். இந்த ஆப்ஷனை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்க இந்த ஓடிபி மட்டும் இதில் என்டர் ஓடிபி அப்படிங்கிற இந்த காலமில் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் டவுன்லோட் கொடுங்க. வெரிஃபை அண்ட் டவுன்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். உங்களுடைய பேர், வயது, உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகும். இப்போ இந்த டவுன்லோடுக்கு வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பெயரினுடைய முதல் 4 லெட்டர் கொடுக்கணும். அடுத்து நீங்கள் எந்த வருடம் பிறந்தீங்களோ அந்த வருடம் மட்டும் நீங்கள் கொடுக்கணும். டோட்டலாக 8 கேரக்டர் இருக்கிற மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க. இந்த பெயர் வந்து நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் இருக்கிற மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய பேரினுடைய 4 எழுத்து, ஒரு சிலருக்கு அந்த இனிஷியலும் ஒரு லெட்டர் வந்து வரும், ஆட் ஆகும். அதுக்கப்புறம் 3 லெட்டர் உங்களுடைய பேரை கொடுங்க.